அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மது அருந்துபவர்கள் மீது கோபப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். மது அருந்துபவர்கள் ஏதாவது உங்களிடத்திலே சொன்னால் அதை உண்மை என்பதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். மது அருந்தியவர்கள் திருமணம் செய்வதற்கு பெண் கேட்டால் திருமணம் செய்து கொள்ள பெண் தராதீர்கள். மது அருந்தியவர்கள் யாருக்காவது சிபாரிசு செய்தால் அந்த பரிந்துரையை சிபாரிசை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். மது அருந்தியவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை நோய்வாய் விசாரிக்க செல்லாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இதையெல்லாம் சொன்னார்கள் என்பதாக சொன்னால், அப்போதுதான் மது அருந்துபவர்கள் அந்த மது அருந்தக்கூடிய பழக்கத்தை விட்டும் திருத்திக் கொள்வார்கள் என்பதற்காக சொன்னார்கள். மது அருந்துபவர்கள் மீது கோபப்படக்கூடிய காலம் சென்று மது அருந்துபவர்கள் மீது இரக்கப்படக்கூடிய காலம் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சகோதரர் டிப்ஸ் எழுதுகிறார், குடிக்கக்கூடிய அந்த நபர்களுக்கெல்லாம், யாரெல்லாம் குடிக்கிறார்களோ, மது குடிக்கிறார்களோ அந்த குடிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் எழுதுகிறார். மது அருந்திய நிலையிலே மருத்துவர்கள் தரக்கூடிய மருந்து மாத்திரையை மது குடித்த நிலையிலே நீங்கள் சாப்பிடாதீர்கள். மது குடித்த நிலையிலே மருத்துவர் தந்த மருந்து மாத்திரையை சாப்பிட்டால் அந்த மருந்து மாத்திரை செயல்படாமல் போய்விடுகிறது, அந்த மருந்து மாத்திரை வேலை செய்யாமல் போய்விடுகிறது. இன்னொன்று, உடலிலே உபாதையை ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்பதாக குடிப்பவர்கள் மீது இறக்கப்பட்டு ஒருவர் டிப்ஸ் எழுதுகிறார். அதே போன்று பாருங்கள், கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்து இறந்த அந்த நபருடைய வீட்டாருக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது குடிப்பவர்கள் மீது கோபப்படக்கூடிய காலம் போய் குடிப்பவர்கள் மீது இரக்கப்படக்கூடிய காலம் வந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் என்ன சொல்கிறான் பாருங்கள், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, ஒருவருக்கு ஒருவர் இறையச்சத்திலையும் நன்மையிலையும் உதவி கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவானி, பகையிலையும் பாவத்திலையும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைக்கு மக்கள் பாவத்திற்காக பரிந்துரை செய்து உதவி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் தீமையை விட்டும் காப்பாற்ற வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.